நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் ஜோதிட கருத்துக்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வர்றோம். அந்த வரிசையில் கல் உப்பு தரக்கூடிய பரிகாரங்கள் என்ன, கல் உப்பின் மூலமாக என்ன விதமான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் தாந்திரீக முறைகளில் அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய பொருட்கள் இவ்வுலகில் ஏராளமாக உண்டு. அதில் விலை குறைவானதும் எளிமையானதும் தான் இந்த உப்பு. இதை நாம் தினமும் பயன்படுத்தினாலும் கூட அதனுடைய முழுமையான பலன் நமக்கு முழுசாக தெரியாது. கோயில் விழாக்கள்ல மட்டும் கிடையாது, உணவு தயாரிக்கும் பொழுது மட்டும் கிடையாது, தாந்திரிகத்திலும் உப்பு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. உப்பிற்கு அதிக தாந்திரிய சக்தி உள்ளது. நிறைய இடங்கள்ல உப்பை பாதுகாப்பு வளையமாக போட்டு அதற்குள் அமர்ந்து மந்திர பிரயோகங்கள் செய்கிறார்கள். உப்பு வளையத்தை தாண்டி எந்த விதமான தீய சக்தியும் உள்ளே வராது. அனைத்து தீய சக்திகளையும் தடுக்கும் ஆற்றல், தடுக்கும் சக்தி உப்பிற்கு நிச்சயமாக உண்டு. உப்பு எந்த ஒரு பொருளையும் கெடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உப்பிற்கு உண்டு. அது மீனாக இருந்தாலும் சரி கருவாடாக ஆகுது உப்பை போடும் பொழுது. எலுமிச்சைக்கு உப்பை போடும் பொழுது அது ஊறுகாயாக மாறுது. அதை ஆட்டுக்கறிக்கு நம்ம உப்பை போட்டு காய வைக்கும் பொழுது உப்பு கண்டமாக ஆகுது. ஆக எந்த ஒரு பொருளையும் கெடாமல் காக்கக்கூடிய சக்தி உப்பிற்கு உண்டு. ஒரு வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் உப்பு நிறைந்திருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதற்கு காரணமாக சாஸ்திர ரீதியாக மகாலட்சுமி கடலில் இருந்து தோன்றியவள், உப்பும் கடலில் இருந்து தோன்றியது. அதனால உப்பு மகாலட்சுமியை குறிக்கின்றது அப்படின்னு ஒரு வாதம் உண்டு. ஆனாலும் கூட தாந்திரீக அடிப்படையில உப்பிற்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக உண்டு. அதனால உப்பு எப்பொழுதுமே வீட்டில் நிறைந்திருப்பது நல்லது. சர்ப்ளஸாக எப்பொழுதுமே இருக்கணும். எப்பொழுதுமே உப்பு தீரும் வரை விட்டு வைக்க கூடாது. சர்ப்ளஸாக 2-3 பாக்கெட்டு 2-3 கிலோ எப்பொழுதுமே வீட்டில் இருப்பது நல்லது. அதனால எப்பொழுதுமே மளிகை பொருள் வாங்கும் பொழுது கல் உப்பையும் நிச்சயம் சேர்த்து வாங்கி கொண்டே வர வேண்டும். தீர்ந்த பிறகு வாங்கிக்கலாங்கிற மாதிரியான அமைப்பு கல் உப்புக்கும் மஞ்சளுக்கும் மட்டும் என்னைக்குமே இருக்கக்கூடாது. உப்புக்கு பற்றாக்குறை வீட்டில் வந்ததுன்னு சொன்னால் அது தன பற்றாக்குறை உண்டு பண்ணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல 2 ஸ்பூன் உப்பை சேர்த்து குளிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய சூட்சும சக்தி அதிகமாக கூடும். அதனால தான் உப்பு நிறைந்த கடல் நீரில் குளிப்பது நல்லது அப்படின்னு கூறப்படுகிறது. கடல் நீரில் நீராடுவது பரிகார தோஷமாக கூறப்படுகிறது. இந்த மாதிரி குளிக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல் நீங்கி நேர்மறையான ஆற்றலை பெருக்கிக் கொள்வது இந்த உப்பு தண்ணீர்ல குளிக்கக்கூடிய சக்தி தரும். நமது ஆன்ம சக்தியை கூட்டக்கூடிய அமைப்பாகும் இது. அதனாலதான் கடல்ல நீராடுவது சிறப்பு அப்படின்னு கூறப்படுகிறது. ஆக நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது குளிக்கக்கூடிய தண்ணியில 2 ஸ்பூனு கல் உப்பை போட்டு அந்த தண்ணியில குளிக்கும் பொழுது நமது ஆன்ம சக்தி கூடக்கூடிய நிலையை தரும். வீட்டுல 4 மூலையிலுமே உப்பை சிறிய கண்ணாடி கிண்ணத்துல வைப்பது செல்வ ஆக்கர்ஷண சக்தியை தரக்கூடிய நிலையாகும். மணி சர்க்குலேஷன் அதிகமாக, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையை இந்த பரிகாரம் உண்டு பண்ணும். வீட்டு நிலைவாசல்ல மஞ்சளும் குங்குமமும் போட்டுவிட்டு அந்த நிலைவாசலுக்கு கீழே சிறிது கல் உப்பை வைப்பது நமது குலதெய்வ சக்தி வீட்டில் நிறைந்திருக்க செய்யக்கூடிய நிலையாகும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நிலை உண்டாகும்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பை சிந்தக்கூடாது, கண்ணாடி பாட்டில் உடையக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல நமது வீட்டில் தங்கி விடக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்குவதற்கு வாரந்தோறும் வீட்டை தண்ணீர் ஊற்றி துடைத்து விட வேண்டும். அப்ப அந்த துடைக்கும் பொழுது அந்த தண்ணீர்ல சிறிது கல் உப்பையும் போட்டு சுத்தம் செய்யும் பொழுது வீட்டுல தீய அதிர்வுகள் நீங்கும், துஷ்ட சக்திகள் அண்டாது. உப்பு பார்த்தீங்கன்னா தமிழர்களின் வாழ்வுல நீங்காத இடம் பெற்றுள்ளது. திருமணத்துக்கு வந்து உப்பு மாற்றிக்கொள்ளக்கூடிய பழக்கங்கள், புது வீட்டிற்கு செல்லும் பொழுது உப்பு மஞ்சளும் எடுத்து செல்லக்கூடிய பழக்கங்கள், வீட்டுல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை திருஷ்டி சுத்தி போடும் பொழுது உப்பையும் மிளகாயையும் பயன்படுத்தக்கூடிய பழக்கங்கள், கோயில்களில் குறிப்பாக கொடிமரத்துல உப்பை போட்டு வைக்கக்கூடிய பழக்கங்கள், அம்மன் கோயில்களில் பார்த்தீங்கன்னா நோய் நொடி தாக்காமல் இருக்க உப்பு மிளகு அந்த காணிக்கையாக போடக்கூடிய அமைப்புகள் நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி பல வகைகளில் உப்பின் பயன்பாட்டை நாம கூறிக்கொண்டே போகலாம். இதை விட மிக முக்கியமானது நினைத்ததை கிடைக்க செய்யக்கூடிய உப்பு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை எழுந்து காலை கடன்களை எல்லாம் முடித்து விட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து இரண்டு உள்ளங்கைகளிலும் உப்பை ஒரு சிறிய கைப்பிடி, உங்க கைக்கு எவ்வளவு கொள்ளுதோ அந்த அளவுக்கு கைப்பிடியில உப்பை அள்ளி கையில வைத்துக்கொண்டு மடியில ஒரு வெள்ளை காகிதத்தை வைத்துக்கொண்டு தொடையின் மீது கைகளை மேல் நோக்கி மூடிக்கொண்டு பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கணும். கைகளை வந்து கையில உப்பு மூடி வச்சுக்கிட்டு அதை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி கைகளை மூடிக்கொண்டு கண்களையும் மூடிக்கொண்டு தங்களது வேண்டுதலை, உங்களது வேண்டுதலை மனதார கூறிக்கொண்டே வர வேண்டும். ஒரு 10 நிமிஷம் கூறிக்கிட்டே இருக்கணும். பிறகு மடியில உள்ள வெள்ளை பேப்பர்ல அந்த உப்பை போட்டு மடிக்க வேண்டும். அப்ப மடிக்கும் பொழுது என்ன நினைக்கணும்னா, நமக்கு என்ன வேண்டுதல் நடந்து நினைக்கிறீங்களோ அது நடந்த முடிந்த மாதிரி நாம மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். விரைவில் பணம் வரப்போகுதுன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா பணம் வந்துருச்சு பணம் வந்துருச்சுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த உப்பை பேப்பர்ல போட்டு மடித்து கொள்ள வேண்டும். உடல் நலம் பெற வேண்டும்னா உடல் நலம் சீராக இருக்குது, உடல் நலம் சீராகிருச்சு, நல்லாயிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கணும். குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்குது, இந்த மாதிரி எந்த விதமான வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி அது நடந்து முடிந்த மாதிரி நம்ம மனசார நினைத்து கொண்டு அந்த உப்பை மடியில இருக்கக்கூடிய வெள்ளை பேப்பர்ல போட்டு மடித்து அதை ஓடக்கூடிய நீரில் விட்டு விட வேண்டும். அவ்வாறு விடும் பொழுது நிச்சயமாக உங்களது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறக்கூடிய நிலை உண்டாகும். நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது நிச்சயமாக இது 100% பலனை தரும். இது எப்படி சார் பலனை தரும் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எப்படி நாம கோயில்களில் உப்பை போடும் பொழுது அந்த நோய் நிவர்த்தி ஆகுதோ, நாம கேட்கக்கூடிய காரியங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுதோ, அதே போலத்தான் இங்கேயும். ஆக 2 வாரங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது நமது அனைத்து விதமான வேண்டுதல்களும் நடக்கக்கூடிய பலிக்கக்கூடிய நிலை இந்த பரம்பொருள் நமக்கு நடத்தி தருவார். சரி நண்பர்களே, இது நிறைய பேருக்கு பலனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.